இப்போ தாங்க கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்குது. எல்லாத்துக்குமே தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேர்த்துக்கும் நிம்மதியாக இருக்கும். அவ்வளோ பேர் சோசியல் மீடியாவை திறந்தாவே பார்வதி கேவலம் கேவலமாக கழுவி ஊற்றுறது தான் வேலை. நம்மால் பெரிய ஆளுப்பா கமருதீன், கமருதீன் பற்றி எதுவும் பேசக்கூடாது, வெளியே வேறு வந்துட்டார், அடித்தடி வெட்டு குத்துன்னு வீட்டுக்கே வந்துடுவார். அந்த அளவுக்கு தூ இருக்கிறதுலே ஒஸ்ட்டானவன் நீ தாண்டா. வந்து ஒரு பொம்பளை பிள்ளையை பார்த்து கேவலமாக பேசுகிறது நீ காம கமருதீன் தான், வேறு என்ன கமருதீன்? வெளியே வந்துட்டீங்களா பார்வதியும் நீயும். கமருதீன், நீ வந்து உங்கள் வீட்டில் டிவி இருந்துச்சுன்னா சீசன் ஒன் சீசன் ஒன்றுங்கிற வந்துட்டு பிக் பாஸ் நைனில் ஃபஸ்ட்டு எபிசோட்லேருந்து நீ இப்போ வெளியே வந்தது வரைக்கும் பார்த்து நீயே உன் மூஞ்சியில் காரி துப்பிக்க. அதே மாதிரி பார்வதியும் சரி, நீயும் டிவியை போட்டு ஃபஸ்ட் எபிசோட்லேருந்து இப்போ வெளியே வந்தது வரைக்கும் பார்த்து நீயே காரி துப்பிக்க. நீ காம கமருதீனா காம பார்வதியா இல்லையான்னு சொல்லிட்டு சாண்ட்ரா சொன்னது உண்மையா பொய்யா நீங்களே பார்த்துக்கங்க. கேவலம், நீ பிக் பாஸ்க்கு நடிக்க போகலை, ஓகேவா? காதல் பண்ண போயிருக்கீங்க, அதுக்கு தான் வெளியவே பண்ணலாமே. தயவு செய்து பிக் பாஸ் இந்த மாதிரி ஒஸ்ட்டு கண்ட கண்டஸ்டன்ட்லாம் க கொண்டு வந்து கேவலப்படுத்தாதீங்க பிக் பாஸை. பிக் பாஸ் நயன் இருக்கிறதுலையே இத்தனை சீசனை விட எல்லாருமே இந்த நயன் ஒஸ்ட்டு பிக் பாஸ் அப்படின்னு தான் சொல்லி சொல்கிறாங்க. தயவு செய்து உங்கள் பேரை வந்து பிக் பாஸ்ங்கிற பேரை கெடுத்துக்கிறாதீங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஆட்களை உள்ளே கொண்டுட்டு வந்துட்டு அப்படியே நான் பண்ணது எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிறது மாதிரி வெளியே வந்து பேசுறீங்க. உனக்குலாம் வெக்கமே இல்லையா பார்வதி? நீலாம் பொண்ணா என்ன சொல்லு பார்க்கலாம். Thank you கூட சொல்லலாம் விஜய் சேதுபதி அவர்களே. உண்மையாகவே உங்கள் ஃபேஸே இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் ஹாய் ஹாப்பி நியூ இயர் சொன்னால் கூட ஃபேஸில் அந்த ஒரு ஹாப்பினஸ் கிடையாது. பார்த்தோம் எல்லாருமே கண்டிப்பாக ரெக்கார்ட் கொடுத்து இந்த நாய்ங்களை ரெண்டு நாய் வெளியே அனுப்புறது இன்றைக்கி தான் பிக் பாஸ்க்கு, பிக் பாஸ் நைனுக்கு ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு கூட சொல்லலாம். சூப்பர் பண்ணது. இவ்வளோ கேவலப்பட்டு அந்த ரெண்டு சனியன் போய் திருந்தாது. தயவு செய்து இந்த எல்லாருமே சந்தோஷப்பட்டிருப்பீங்க. யார் யாரெல்லாம் சந்தோஷப்பட்டீங்களோ அத்தனை பேரை லைக் போடுங்க. அப்போ தான் தெரியும் எவ்வளோ பேர் சந்தோஷப்பட்டிருக்கீங்க அப்படிங்கிறது. இந்த வீடியோவில் லைக் போடுங்க. தயவு செய்து இனிமேல் சாண்ட்ரா உங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன், தில்லா ஆடுங்க, பயம் இல்லாமல் ஆடுங்க. நீங்கள் பண்ணுறத பார்த்தா எங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு ஒரு சில பேர்த்துக்கு ஒரு சில பேர்த்துக்குள்ள எல்லாத்துக்கும் ஒரு சந்தேகம் கூட இருக்கலாம். பயப்படாமல் தைரியமாக ஆடுங்க. திவ்யா உங்களுக்கு ரொம்ப thanks, செம்மையாக பேசுனீங்க. விஜய் சேதுபதி கேட்டது மாதிரி தான் எல்லாமே கரெக்டாக வீட்டுக்குள்ளே ஆடினவங்க அவங்க அவ்வளோ அவமரியாதையாக பேசும்போது அத்தனை பேரும் உள்ளே தானே காருக்குள்ளே தானே இருந்தீங்க, ஏன் எதிர்த்து கேட்கல அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்கும் ஒரு கேள்வி. தைரியமாக எதிர்த்து கேளுங்க, தப்புனா தட்டி கேளுங்க. பாய்.